या देवी सर्वभूतेषु मातृरूपिणे संस्थिता நமஸ்தஸ்தை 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 நமோ நமः.
சிவனுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி, விஷ்ணுவுக்கு ஒரே ராத்திரி வைகுண்ட ஏகாதசி. ஆனால் அம்பிகைக்கு 9 ராத்திரி நவராத்திரி. அம்பிகைக்கு பல நவராத்திரிகள் கொண்டாடப்பட்டாலும் தமிழகத்தில் புரட்டாசி மாதத்தில் வரும் நவராத்திரியாகிய சாரதா நவராத்திரியே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அம்பிகையை முதல் 3 நாள் கிரியாசக்தியாகிய பார்வதியாகவும், அடுத்த 3 நாள் இச்சாசக்தியாகிய லக்ஷ்மியாகவும், அடுத்த 3 நாள் ஞானசக்தியாகிய சரஸ்வதியாகவும் வழிபட வேண்டும். நவராத்திரியின் முதல் நாள் மாதா அம்பிகையை எவ்வடிவில் வழிபட வேண்டும், என்ன நைவேத்தியம் படைக்க வேண்டும், என்ன மந்திரம் சொல்லி வணங்க வேண்டும் மற்றும் பல விடயங்களை இக்காணொளியில் காண்போம். முதல் நாள் அம்பிகையை மகேஸ்வரியாக வழிபட வேண்டும். அரிசி மாவால் பொட்டுக்கோலம் போட வேண்டும். மல்லிகைப்பூவால் அலங்கரித்து வில்வ இலைகளால் அர்ச்சிக்க வேண்டும். காலை வெண்பொங்கலும் மாலை கருப்பு கொண்டை கடலை சுண்டலும் நைவேத்தியம் செய்ய வேண்டும். பழங்களில் வாழைப்பழம் விசேடமானது. பாடல் பாடத் தெரிந்தவர்கள் தோடி ராகத்தில் பாடலாம், மிருதங்கம் இசைக்கலாம். 2 வயது உடைய பெண் குழந்தையை அழைத்து குமாரியாக பாவித்து பச்சை நிற ஆடை கொடுத்து உணவளித்து மங்களப் பொருட்களை கொடுக்க வேண்டும். குழந்தை விளையாட சோழியையும் கொடுக்கலாம். இன்று அம்பிகைக்கு உகந்த மந்திரம்
குமாரஸ்ய தத்வாமி யாசுதஸ்ய லீலயா வாதி நவேச தேவாம்சாத் குமாரிம் பீஜயாம்யஹம். त्रिशूलचन्द्रगिधारे महाशमवाहिनी माहेश्वरी स्वरूपिणी नारायणी नमोऽस्तु ते। ॐ श्वेतवर्णाय विद्महे सुलहस्ताय धीमहि तन्नो महेश्वरि प्रचोदयात्।
இவ்வாறு நவராத்திரியின் முதல் நாள் மாதா அம்பிகையை வழிபட்டால் நம் அனைத்து துக்கம் அகலும், ஏழ்மை அகலும், பகைவர்கள் அழிவர், செல்வம் பெருகும், ஆயுள் பெருகும். இந்த சாரதா நவராத்திரியில் நாமும் முறைப்படி அம்பிகையை வழிபட்டு அனைத்து அருளும் பெறுவோமாக.